ரயில் குகைக்குள் மாட்டிக்கொண்ட சுற்றுலா பயணிகள். திடீரென்று வந்த ரயில் சுற்றியிருந்தோர் செய்த செயலால் மயிரிழையில் உயிர் தப்பிய சம்பவம் வைரலாகும் காணொளி. மூதூரில் மதுபான சாலை திறப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்த பதிமூன்று பேர் கைது. வெளியான முழு விவரம். இலங்கையில் உலங்கு வானூர்தி கொள்வனவு செய்யும் முட்டை வியாபாரி. அவ்வளவு பணம் வந்தது எப்படி? மக்களை ஏமாற்றியதாக குற்றச்சாட்டு. மின்சார வயரை கடித்து அறுத்து மின் துண்டிப்பை ஏற்படுத்தி பில் போட்ட காசாளர்கள். பல கோடி ரூபாய் மோசடி. இருபத்தி இரண்டு காசாளர்கள் பணி இடைநீக்கம். பரபரப்பாகும் சம்பவம். இலங்கையில் தங்கியிருந்து நிதி மோசடியில் ஈடுபட்டு வந்த முப்பது வெளிநாட்டவர்கள் கைது. பாரியளவில் வெளிநாட்டு பணம் கண்டுபிடிப்பு. மீண்டும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு செல்ல முயற்சிப்பதாக ranil தெரிவிப்பு. கிளிநொச்சியில் கடத்தப்பட்ட நபர் போலீசில் தஞ்சம். வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றி மாற்றி நடந்த பரிதாப சம்பவம். நாடு முழுவதும் டியூசன் வகுப்புகளுக்கான வருடாந்தம் இருபதாயிரம் கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம் நடைபெறுவதாக தகவல். வெடித்தது அடுத்த சிக்கல். தமிழக மீனவர்கள் தொடர் கைதின் எதிரொலி. எல்லை தாண்டி மீன்பிடிக்க வேண்டாம் என மீன்வளத்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை. ஸ்ரீலங்கா எல்லைகளில் இருந்து மறைந்த இந்திய மீனவர்கள். ஸ்ரீலங்காவில் ரயில் குகையொன்றை பார்வையிட வந்த சுற்றுலா பயணிகள் ரயில் வருகை தந்த நேரத்தில் குகைக்குள் மாட்டிக்கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இரத்தினபுரி மற்றும் கண்டி எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள பிரபலம் வாய்ந்த சுற்றுலா தலமாக இந்த எகலக்கோட்டை காணப்படுகிறது. இங்குள்ள ரயில் குகை நானூற்று பதிமூன்று மீட்டர் நீளம் கொண்டது. இந்த நிலையில் ரயில் வரும் நேரத்தை அறியாமல் உள்ளே சென்று மாட்டிக்கொண்ட ஒரு சில சுற்றுலா பயணிகள் அவர்கள் தொடர்பான வீடியோ வெளியாகி தற்சமயம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. எனினும் அவர்கள் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எகலக்கோட்டையை பார்வையிடச் செல்வோர் அழகைப் போலவே ஆபத்தும் அங்கு ஏற்பட வாய்ப்புள்ளது என்பது தொடர்பாக அவதானமாக இருக்க வேண்டும் என்பதுடன் ரயில் பாதையூடான குகைக்குள் நுழைவதற்கு முன்பாக அப்பாதையில் ரயில் வரும் நேரத்தை கேட்டு உள்ளே செல்ல வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருதயபுரம் பகுதியில் மதுபான சாலை திறக்கப்பட்டதை அடுத்து அமைதியின்மையை ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் பதிமூன்று பேரை கைது செய்துள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒன்பது ஆண்களும் நான்கு பெண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அதிக விலைக்கு முட்டை விற்பனை மூலம் பெரும் லாபம் ஈட்டிய முட்டை வியாபாரி ஒருவர் உலங்கு வானூர்தி கொள்வனவு செய்யும் அளவிற்கு பணக்காரராக மாறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு முட்டை உற்பத்தி செலவு முப்பத்தொரு ரூபாய் என்றாலும் ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து ரூபாவுக்கு இடையான விலையில் நுகர்வோரை சென்றடைகின்றது. அதற்கமைய முட்டை வியாபாரிகள் வரம்பற்ற லாபம் ஈட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலுமாக முட்டை வியாபாரிகள் பெரும்பாலானோர் உற்பத்தி செய்த முட்டைகளை தனியார் இடங்களில் இருப்பு வைப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சந்தையில் போலியான முட்டை தட்டுப்பாடு ஏற்படுத்தப்பட்டு முட்டை விலைகளை உயர்த்துவதாகவும் அரச கால்நடைத்துறைக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் நுகர்வோரை சுரண்டி அதிக லாபம் ஈட்டும் முட்டை வியாபாரிகள் தனிப்பட்ட மகிழ்ச்சிக்காக உலங்கு வானூர்தியை கொள்வனவு செய்வது தொடர்பில் விமர்சனங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதிவேக வீதியின் கொழும்பு வெளிவட்ட வீதியில் அமைந்துள்ள அத்துக்கிரிய மாற்ற நிலையத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் பல கோடி ரூபாய் மோசடி தொடர்பில் பிரதான காசாளர் உட்பட இருபத்தி இரண்டு காசாளர்களை பணி இடைநிறுத்தம் செய்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் எஸ் ப எம் திரு சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். இயக்குனர் ஜெனரலின் ஒப்புதலுடன் துணை இயக்குனர் ஜெனரல் பி எச் திரு குணசிங்கவால் இவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட மின்சார நெருக்கடியை சாதகமாக பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் இந்த பாரிய பண மோசடி மின்சாரத்தை துண்டித்து பின்னர் மின்சார வயர்களை அறுத்து மிகவும் தந்திரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்துருக்கிரிய மாற்று நிலையத்தில் இருபத்தேழு ஊழியர்கள் பணிபுரிவதுடன் அதில் இருபத்தி இரண்டு பேர் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துருக்கிரிய நிலையத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு பாதுகாப்பு கேமராக்கள் செயலிழந்த நிலையில் வெளியேற வந்த வாடிக்கையாளர்களிடம் பயணச்சீட்டு வழங்காமல் பணம் வசூலித்து பாரியளவிலான பண மோசடி சிறிது காலம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இணையத்தினூடாக நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் முப்பது வெளிநாட்டவர்கள் நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கொச்சிக்கடை, பல்லம் சீன மற்றும் பலகதுரை ஆகிய பிரதேசங்களில் உள்ள இரண்டு விருந்தகங்களில் தங்கியிருந்து இந்த நிதி மோசடி முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதன்போது நிதி மோசடிக்காக பயன்படுத்தப்பட்ட பத்து கணனிகளை காவல்துறையினர் பொறுப்பேற்றுள்ளனர். கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மீண்டும் சர்வதேச நாணய நிதியத்தின் முன் செல்ல தேவையில்லாத வலுவான மற்றும் ஒழுக்கமான பொருளாதாரத்தை நாட்டில் உருவாக்க முயற்சிப்பதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றிரவு ஜனாதிபதி விடுத்துள்ள விசேட அறிக்கையில் இலங்கை சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இதற்கு முன்னர் பதினாறு தடவைகள் உதவிகளை பெற்றிருந்த போதிலும் ஒவ்வொரு முறையும் அது தோல்வியடைந்ததாக குறிப்பிட்டார்.
இந்த நாட்டில் வலுவான மற்றும் வளர்ந்த பொருளாதாரத்தை உருவாக்க நான் பாடுபடுவேன். அது மீண்டும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு செல்லாது. இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தையை முடித்துக்கொண்டு பிரான்சின் பாரிஸில் உள்ள உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் இலங்கை உடன்பாட்டை எட்டியுள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார். கடந்த இருபத்தி நான்கு நாட்களுக்கு முன்னர் கிளிநொச்சியில் கடத்தப்பட்ட நபரொருவர் இன்று போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளார். குறித்த நபர் கடந்த இரண்டாம் தேதி கும்பல் ஒன்றால் கடத்திச் செல்லப்பட்டார். இந்நிலையில் தன்னை அடைத்து வைத்திருந்த வீட்டிலிருந்து தப்பிச் சென்று கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் அவர் தஞ்சமடைந்துள்ளார். இதன்போது தன்னை ஒரு கும்பல் கடத்தி வைத்து சித்திரவதை செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ள அவர், குறித்த கும்பல் தன்னை வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றி சித்திரவதை செய்ததாக தெரிவித்தார். இதையடுத்து அவரை அடைத்து வைத்திருந்த வீட்டிற்கு அழைத்துச் சென்ற போலீசார் அங்கு சாட்சியங்களை பதிவு செய்ததோடு தடயவியல் சான்றுகளையும் பெற நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மேலும் கடத்தப்பட்ட நபர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் குற்றத்தடுப்பு பிரிவினர் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேலதிக வகுப்புகளுக்காக வருடாந்தம் இருபதாயிரம் கோடி ரூபாய் பரிமாற்றம் நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அத்துறையை ஒழுங்குமுறைக்குட்படுத்த வேண்டும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் கற்கைகள் துறை பேராசிரியர் திரு வசந்த அத்துக்கோரள தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட பாடங்களில் சித்தியடையாதவர்களும் டியூசன் வகுப்புகளில் கற்பித்து வருவதாகவும் அவ்வாறு வகுப்புகள் நடத்துவது குற்றம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளதாக பேராசிரியர் தெரிவித்தார். கல்வித்துறையை ஒழுங்குபடுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயிற்சி ஆசிரியர்களின் கல்வி தகுதியை சரிபார்த்து அவர்கள் பதிவு செய்ய வேண்டும் என்றும் பேராசிரியர் குறிப்பிட்டார். தாண்டி மீன்பிடித்ததாக கடந்த ஒரு வாரத்தில் முப்பதிற்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் அடுத்தடுத்து இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டு வருவதன் எதிரொலியாக ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் சர்வதேச கடல் எல்லையை தாண்டி செல்ல வேண்டாம் எனவும் உயிர் காக்கும் உபகரணங்களை கையில் வைத்துக் கொள்ளுமாறும் ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து கடந்த சனிக்கிழமை மீன்பிடிக்கச் சென்ற மூன்று விசைப்படகுகளையும் அதில் இருந்து இருபத்தி இரண்டு மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்து யாழ்ப்பாண சிறைச்சாலையில் அடைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நேற்று பத்து நாகை மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து யாழ்ப்பாண சிறைச்சாலையில் அடைத்துள்ளனர். தமிழக மீனவர்களை தொடர்ந்து இலங்கை கடற்படையினர் கைது செய்து வருவதால் மீனவர்களிடையே பெரும் அச்ச நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த சனிக்கிழமையன்று மீன் பிடிப்பதற்காக சென்ற இருபத்தி இரண்டு ராமேஸ்வர மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்ததை கண்டித்து ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து இன்று வேலைநிறுத்த போராட்டம் முடிந்து கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற ராமேஸ்வர மீனவர்களுக்கு ராமேஸ்வரம் மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அப்துல் ஹாதர் ஜெயிலானியின் உத்தரவின் பேரில் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஒலிபெருக்கியினூடாக இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லையை தாண்டி இலங்கை கடற்பரப்புக்குள் மீன்பிடிக்கச் செல்லக்கூடாது. உயிர்காக்கும் உபகரணங்களை வைத்திருக்க வேண்டும். மீனவர் அடையாள அட்டை மற்றும் மீன்பிடி படகின் உரிய ஆவணங்களை வைத்துக் கொள்ளுமாறும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ரயில் குகைக்குள் மாட்டிக்கொண்ட சுற்றுலா பயணிகள். திடீரென்று வந்த ரயில் சுற்றியிருந்தோர் செய்த செயலால் மயிரிழையில் உயிர் தப்பிய சம்பவம் வைரலாகும் காணொளி. மூதூரில் மதுபான சாலை திறப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்த பதிமூன்று பேர் கைது. வெளியான முழு விவரம். இலங்கையில் உலங்கு வானூர்தி கொள்வனவு செய்யும் முட்டை வியாபாரி. அவ்வளவு பணம் வந்தது எப்படி? மக்களை ஏமாற்றியதாக குற்றச்சாட்டு. மின்சார வயரை கடித்து அறுத்து மின் துண்டிப்பை ஏற்படுத்தி பில் போட்ட காசாளர்கள். பல கோடி ரூபாய் மோசடி. இருபத்தி இரண்டு காசாளர்கள் பணி இடைநீக்கம். பரபரப்பாகும் சம்பவம். இலங்கையில் தங்கியிருந்து நிதி மோசடியில் ஈடுபட்டு வந்த முப்பது வெளிநாட்டவர்கள் கைது. பாரிய அளவில் வெளிநாட்டு பணம் கண்டுபிடிப்பு. மீண்டும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு செல்ல முயற்சிப்பதாக ranil தெரிவிப்பு. கிளிநொச்சியில் கடத்தப்பட்ட நபர் போலீசில் தஞ்சம். வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றி மாற்றி நடந்த பரிதாப சம்பவம். நாடு முழுவதும் டியூசன் வகுப்புகளுக்கான வருடாந்தம் இருபதாயிரம் கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம் நடைபெறுவதாக தகவல். வெடித்தது அடுத்த சிக்கல். தமிழக மீனவர்கள் தொடர் கைதின் எதிரொலி. எல்லை தாண்டி மீன்பிடிக்க வேண்டாம் என மீன்வளத்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை. ஸ்ரீலங்கா எல்லைகளில் இருந்து மறைந்த இந்திய மீனவர்கள்.